வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. எம்ஜி கிச்சனில் நிறைய சுகர் குறைக்கிறதுக்கான டயட் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வீட்டிலையே கோதுமை வாங்கி மல்டி கிரைண்ட் ஆட்டா மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ முழு கோதுமை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கோதுமையை மூணு கிலோ மூணு கிலோவாக ரெண்டு பாத்திரத்தில் பிரித்து வச்சுருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா வெறும் கோதுமை மட்டும் அரைக்கிறதுக்கு. அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் இருக்கிற மூணு கிலோ கோதுமையோட ஒரு நூறு கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை, நூறு கிராம் அளவுக்கு சோயா, நூறு கிராம் கம்பு, நூறு கிராம் வெள்ளைச்சோளம், நூறு கிராம் மக்காச்சோளம், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தானியங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மூணு கிலோ கோதுமைக்கு இது நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது கிராம் வரைக்கும் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சப்பாத்தி பார்த்திங்கன்னா உடையாமல் நல்லா சாஃப்டாக வரும். அதிகமாக போட்டிங்கன்னா சப்பாத்தி செய்கிறதுக்கு வராது. அதனால் இந்த மாதிரி அளவுகளில் போட்டுக்கோங்க. இப்போது மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வெறும் கோதுமை மட்டும் அரைச்சது. இந்த கோதுமை பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம சப்பாத்தி பூரி எல்லாம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி கொடுத்துருக்காங்கன்ட்டு இந்த மாதிரி இருக்கணும். அடுத்து இந்த பாத்திரத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சோயா, கம்பு, சோளம் அதெல்லாம் போட்டோம் இல்லையா, அந்த மாவு. இதுதான் மல்டிகிரைன் ஆட்டா மாவு. இதுவும் நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால சுகர் குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதில் நம்ம சப்பாத்தி மட்டும் இல்லாமல் இடியாப்பம் செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், எல்லாமே செய்யலாம். நான் ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த வீடியோவில் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் எப்படி கோதுமை மாவு அரைப்பீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.